ஸோ nifty இது பார்த்தீங்கன்னா நமக்கு நிஃப்டியோடைய 15 minute chart. And இன்னைக்கு நம்மளோட சேனல் 25K சப்ஸ்கிரைபர்ஸை ஹிட் ஆகியிருக்கு, which is good. நான் இப்போ ரீசெண்டாக பார்த்தவங்களுக்குலாம் தெரியும், நான் கண்டினியூஸாக வீடியோஸும் போஸ்ட் பண்ணுறதில்ல. அண்ட் வீடியோஸ் போஸ்ட் பண்ணாலுமே நான் பின்னாடி இதுக்கு ப்ரீவியஸாக சொல்லிட்டு இருந்த அளவுக்கு குவாலிட்டியான இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, சில வீடியோஸில் சொல்கிறேன், சில வீடியோஸில் சொல்கிறதில்ல. சில வீடியோஸை சீக்கிரமாக முடிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே நிறைய இன்ஃபர்மேஷனை ஸ்கிப் பண்ணிட்டு டேரெக்டாக நாளைக்கு மார்க்கெட் என்ன இருக்குது அப்படிங்கிறதுக்குள்ளே மட்டுமே மூவ் பண்ணிவிடுவேன். ஸோ இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் பார்த்தீங்கன்னா என்னால் அவ்வளோ முன்னாடி இருந்த அளவுக்கு டெய்லி வீடியோஸ் போஸ்ட் பண்ண முடியல. எனக்கு தோணுச்சுன்னா போஸ்ட் பண்ணுறேன், அப்படின்னா போஸ்ட் பண்ணுறதில்ல. பட் ஸ்டில் நீங்கள் இதையும் தாண்டி எனக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ ஸ்டில் 25K சப்ஸ்கிரைபர்ஸுங்கிறது எனக்கு ஒரு பெரிய விஷயம் தான் ரீசெண்ட் டைம்ஸில். ஸோ அதை தாண்டி பெருசாக கிரிஞ்சாக இருக்கும். ஸோ அதனால் இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே மூவ் பண்ணிடலாம். So thanks for 25,000 subscribers. And இதுக்கப்புறம் நான் குவாலிட்டியான வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். அண்ட் இதுக்கப்புறம் என்னோட மைண்ட் செட்டும் கொஞ்சம் மாறி இருக்குது. Because இவ்வளோ பேர் பார்க்குறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் கொஞ்சம் குவாலிட்டியாக கொஞ்சம் ரெஸ்பான்சிபிலிட்டியாக வீடியோஸ் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். அண்ட் இதுக்கப்புறம் வர வீடியோஸ் நான் முடிஞ்ச அளவுக்கு டெய்லி வீடியோஸ் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். அண்ட் அதையும் தாண்டி வீக்கெண்ட்ஸில் ஏதாச்சும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு வேல்யூபிளான வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறேன். Because ஒரு ஸ்க்ரீன் ரெக்கார்டர் போடுறதுனால என்னால் நான் என்ன சொல்ல வரேன்னா அது ஃபுல்லாக சொல்லி முடிக்க முடியலை. ஸோ அதனால் இனிமேட்டு நல்லா எடிட்டட் வீடியோஸ் நீங்கள் இன்ஸ்டாகிராமில் பார்க்குற மாதிரியான குவாலிட்டியான வீடியோஸை நான் வந்துட்டு அப்லோட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஓகே ஃபைன். இப்போ நம்ம வந்துட்டு ஃபர்தராக நாளைக்கான மார்க்கெட்டோட அனாலிசிஸ்குள்ளே மூவ் பண்ணிடலாம். ஸோ இன்றைக்கி காலையில் நம்மளோட டெலிகிராம் குரூப்பில் கொடுத்திருந்த அனாலிசிஸ் என்ன அப்படின்னா, மார்க்கெட்ஸ் வந்துட்டு ஆல்மோஸ்ட் இந்த ரீஜனில் ஓப்பன் ஆகியிருந்தாங்க. ஸோ 22,000 சம்திங்கில் ஆல்மோஸ்ட் இந்த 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 பாயிண்ட் கிட்ட ஓப்பன் ஆயிருந்தேன், 22,100 கிட்ட. ஸோ நான் இப்போ என்ன சொல்லியிருப்பேன்னா, டவுன் சைடில் குரூஷியல் பாயிண்ட் கொடுத்துருக்க மாட்டேன், அப்பர் சைடில் தான் கொடுத்துருப்பேன், which is 22,200. So 22,200க்கு கீழே இருக்கிறப்ப நீங்கள் புட்லையும் அதுக்கு மேலே இருக்கிறப்ப கால்லையும் ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிறது தான் பிளான். அண்ட் மார்க்கெட் வந்துட்டு எக்ஸாக்டாக இங்கே ஓப்பன் ஆனாங்க. ஓப்பன் ஆனவுடனே சடன்லி ஒரு டவுன் சைடு மூவ், எக்ஸாக்டாக அந்த கேப்போட க்ளோசிங் பாயிண்ட் வரைக்கும் வந்தாங்க. எக்ஸாக்ட்லி சொல்ல முடியாது, அதுக்கு கீழே வந்தாங்க. ஸோ ஒரு சின்ன சேஞ்ச் ஆஃப் கேரக்டருக்கு அப்புறமேட்டு மார்க்கெட்டில் ஒரு கன்சால்டேஷன் அண்ட் அதுக்கப்புறம் நான் ஸ்டாப் ஒரு அப்பர் சைடு மொமெண்டம் பார்க்க முடிஞ்சிச்சு. அண்ட் ஆல்மோஸ்ட் என்னோட ஆல் டைம் ஹையை ஹிட் பண்ணிட்டாங்க, ஆல்மோஸ்ட்ல ஹிட் பண்ணிட்டாங்க. ஹிட் பண்ணி அதுக்கு மேலே ஒரு 2-3 பாயிண்ட் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னைக்கு மார்க்கெட் நான் ட்ரேட் பண்ணல, ஸோ அதனால எனக்கு தெரியல. பட் ஸ்டில் இந்த பாயிண்ட்ல ஒரு நல்ல ட்ரேடிங் ஆப்பர்ச்சுனிட்டி இருந்துச்சு because of this PDRA. So நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருந்திருக்கும் ஒரு அப்பர் சைடு மொமெண்டமுக்கு. ஸோ எக்ஸாக்டாக மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு அகைன் திருப்பி திருப்பி அந்த ஆல் டைம் ஹை பக்கத்தில் தான் வந்து நிற்கிறாங்க. அண்ட் ஆல் டைம் ஹையை கட் பண்ணுறதுமே ஒரு குவிக்கான மூவால் கட் பண்ண முடியல, தேய்ச்சிக்கிட்டே கட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஓவராலாக பார்க்கும்போது இது நமக்கு வந்துட்டு சர்டைன்லி ஒரு ஆர்டர் பிளாக். ஸோ இது மொத்தமாக பார்த்தீங்கன்னா நமக்கு ஹையர் டைம் ஃப்ரேமில் ஒரு டோஜி கேண்டலாக இருக்கலாம் மேபி. ஸோ எதுக்கு இருக்கலாம்னு கன்ஃபர்மேஷனே பார்த்துக்கலாம். யா, எக்ஸாக்ட்லி ஒரு டோஜி கேண்டில் தான். ஸோ 4 ஹவர்ஸ் டைம் ஃப்ரேமில் இது ஒரு டோஜி கேண்டில். ஸோ மார்க்கெட்ஸ் இப்போதைக்கு ஒரு ஈக்குவல் ஹைஸ் ஃபார்ம் பண்ணியிருக்கு. ஸோ இதுக்கு மேலே ஆப்வியஸ்லி லிக்விடிட்டி இருக்கும். ஸோ லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணுறதுக்கு மார்க்கெட் ட்ரை பண்ணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட அசம்ஷன் இருக்குது. ஸோ மேபி நாளைக்கான மார்க்கெட்டோ இல்லை நெக்ஸ்ட் வீக்குக்கான மார்க்கெட்டோ இதுக்கு மேலே பிரேக் அவுட் கொடுத்தாங்கன்னா ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், பொறுமையாக ட்ரேட் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே போயிட்டாங்கங்கிற உடனே ப்ரீவியஸ் ரெசிஸ்டன்ஸை வெயிட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி உடனே ட்ரேட் பண்ணிட வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். இதுக்கு மேலே கிளியரிங் கட்டாக சஸ்டெயின் ஆகி மேபி ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்டில் நீங்கள் ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். பிரேக் அவுட்டில் ட்ரேட் பண்ணாதீங்க, because இதுக்கு மேலே ஹெவி லிக்விடிட்டி இருக்கும். லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணிவிட்டு மார்க்கெட் கீழே வரதுக்கு சான்சஸ் இருக்குது. அண்ட் அட் the same டைமில் இந்த ஆர்டர் பிளாக்ல பட்டு இதுவே ஒரு ஆர்டர் பிளாக் தான். இப்போ நிற்கிற பாயிண்டே ஒரு ஆர்டர் பிளாக் தான். மேபி இங்கேருந்தே கூட மார்க்கெட் ரிவர்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. மார்க்கெட் மேலே பிரேக் அவுட் ஆன உடனே எடுத்துட வேண்டாம். மேபி அது ஒரு ஃபேக் அவுட்டாக கூட இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஓகே ஃபைன். நாளைக்கான மார்க்கெட்டில் குரூஷியல் பாயிண்ட் எது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, மார்க்கெட்டில் இப்போதைக்கு இந்த ரீஜன் எனக்கு பிரேக் ஆகும். குரூஷியல் பாயிண்ட்னு இப்போ ஒரு பாயிண்ட் நான் சொல்லிடலாம். சிம்பிளி வந்துட்டு இந்த ஹை தான் குரூஷியல் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிடலாம். அண்ட் அதுக்கு மேலே ஆப்வியஸ்லி லிக்விடிட்டி இருக்குதான். ஸோ இதே ஒரு குரூஷியல் பாயிண்டாக சொல்லிடலாம். பட் என்ன பிரச்சனைனா, மார்க்கெட் வந்துட்டு இதுக்கு மேலே ஒரு ஃபேக் அவுட் கொடுக்கறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ இதுக்கு மேலே பிரேக் அவுட் ஆச்சுன்னா ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்ல ட்ரேட் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஸோ மார்க்கெட்டில் இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஓடிஎஸ் ஒன் மார்க் பண்ணி நீங்கள் ஒரு ரீட்ரேஸ்மெண்ட்ல ட்ரேட் பண்ணீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு பெட்டரான என்ட்ரியாக இருக்கும். ரீட்ரேஸ்மெண்ட்ல ஒரு கேரக்டர் சேஞ்ச் பார்த்துட்டு ட்ரேட் பண்ணீங்கன்னா அது ஒரு பெட்டரான என்ட்ரியாக இருக்கும். ஜஸ்ட் because break out ஆன உடனே ட்ரேட் பண்ண வேண்டாம். ஸோ குரூஷியல் பாயிண்ட்டுங்கிறது அகைன் 22,250. ஒன்ஸ் அதுக்கு மேலே சஸ்டைன் ஆச்சுன்னா காலும், அது கீழே சஸ்டைன் ஆகிறப்ப புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. பட் மேலே சஸ்டைன் ஆகிறப்ப கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணுங்க. ரீட்ரேஸ்மெண்ட்ல ட்ரேட் பண்ணுறது பெட்டர். அண்ட் இதை தாண்டி பெருசாக nifty யை பற்றி பேசுறதுக்கு எதுவும் இல்லை. அகைன் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அதுவே ஒரு குரூஷியல் பாயிண்டாக இருக்கட்டும். And then moving on to bank Nifty. So இது பார்த்தீங்கன்னா நமக்கு பேங்க் நிஃப்டியோட 15 மினிட்ஸ் சார்ட். ஸோ பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த பாயிண்ட்ஸ் கிட்ட there is a channel pattern. So சேனல்னு சொல்ல முடியாது, ஆல்மோஸ்ட் இந்த பாயிண்ட் கிட்ட ஒரு ட்ரெண்ட் லைன் வராங்க. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ரீஜனில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், ஒரு சின்ன சப்போர்ட்டும் இருக்குது. ஸோ எக்ஸாக்டாக இது ரெண்டு பாயிண்ட்டும் கொலைட் ஆகிற பாயிண்ட்டுங்கிறது ஆல்மோஸ்ட் இந்த ஈக்குவல் பாயிண்ட். ஸோ இதுக்கு மேலேயும் ஆப்வியஸ்லி லிக்விடிட்டி இருக்கும். ஸோ இதோட ரீஜனுங்கிறது 47,000, எக்ஸாக்டாக 47,200 பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். எக்ஸாக்டாக 47,030 கிட்ட இருக்குது. ஸோ ஒன்ஸ் இந்த ரீஜனுக்கு மேலே சஸ்டெயின் ஆகட்டும், which is 47,100னே வச்சுக்கோங்க. ஸோ 47,100க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா திருப்பி இந்த பாயிண்ட் வரைக்கும் மார்க்கெட் மூமெண்டம் கொடுக்கறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். பட் ஸ்டில் என்னுடைய அசம்ஷன் என்ன அப்படின்னா, ஆல்ரெடி இந்த பாயிண்ட்ல ஒரு சேஞ்ச் ஆஃப் கேரக்டர் நடந்துருச்சு. ஸோ சேஞ்ச் ஆஃப் கேரக்டருக்கு அப்புறமேட்டு ஒரு திருப்பி மார்க்கெட் பிரேக்கருக்குள்ள மூவ் பண்ணணும். ஸோ மார்க்கெட் பிரேக்கருக்குள்ள மூவ் பண்ணுறப்ப இந்த மூணு பாயிண்ட்ல, அதாவது இங்கே மேலே இருக்கிற இந்த சோன்ஸ்ல சம்வேர் பிட்வீன் திரும்புறதுக்கு சான்சஸ் இருக்கிற மாதிரி நான் பார்க்குறேன். ஸோ பார்ப்போம், இந்த பாயிண்ட்ஸ் தான் க்ரூஷியலாக இருக்கும். ஸோ ஒரே ஒரு க்ரூஷியல் பாயிண்ட் சொல்லணும் அப்படின்னா மேபி 47,100 சொல்லலாம். ஸோ எக்ஸாக்டாக இந்த ரீஜன் பக்கத்தில் ஒரு 47,100. ஸோ 47,100க்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா இங்கே எல்லாத்தையுமே டெலீட் பண்ணிடுங்க. சிம்பிளாக இந்த ஒரே ஒரு லைனை மட்டும் வச்சுக்கோங்க, 47,100. ஸோ இதை மட்டும் வச்சுக்கோங்க. ஒன்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆச்சுன்னா நீங்கள் காலில் போகலாம். மேபி இந்த ஈக்குவல் ஹையை டேப் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேபி இதுக்கு லிக்விடிட்டி இருக்கிறனால லிக்விடிட்டி ஸ்வீப் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுக்கு கீழே இருக்கிற வரைக்கும், இந்த லெவலுக்கு கீழே இருக்கிற வரைக்கும் நீங்கள் புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஸோ மேபி இதுலேருந்து இது வரைக்கும் கூட நீங்கள் ஒரு ஜோன்ஸாக கூட மார்க் பண்ணிக்கலாம். ஸ்டில் இந்த பாயிண்ட் நீங்கள் வந்துட்டு மேலே ஈக்குவல் ஹைஸ் இருக்குது, ஸோ லிக்விடிட்டி ஸ்வீப் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குன்னு நினச்சிங்கன்னா இதுலேருந்து இது வரைக்கும் ஒரு ஜோன்ஸாக கூட மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ குரூஷியல் பாயிண்ட்ங்கிறது 47,100. ஸோ 47,100க்கு மேலே இருக்கிறப்ப நீங்கள் கால் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். ஆர் 47,100க்கு கீழே இருக்கிறப்ப நம்ம புட் ஆப்ஷன் சைடில் ஃபோக்கஸ் பண்ணலாம். அண்ட் வேறஸ் நமக்கு வந்துட்டு எஃப்ஐடிஐ டேட்டா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது லாங் பொசிஷன்ஸ் இன்க்ரீஸும் ஷார்ட் பொசிஷன்ஸ் டிக்ரீஸும் பண்ணியிருக்காங்க. அட் the same டைம்ல டிஐஸை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் பொசிஷன்ஸ் இன்க்ரீஸும் லாங் பொசிஷன்ஸை டிக்ரீஸும் பண்ணியிருக்காங்க. அண்ட் then option டேட்டாஸ்லாம் இன்றைக்கி ஆப்வியஸ்லி எக்ஸ்பைரி, ஸோ அதனால் நல்லிஃபை தான் இருப்பாங்க. ஸோ ஆல்மோஸ்ட் வந்துட்டு க்ளோசிங் பொசிஷன்ஸ் தான். ஸோ அதனால் எல்லாமே நெகட்டிவ்ல தான் இருக்கும். ஸோ ஓவராலாக பார்க்கும்போது FII and DII data, FIIs on positive side and DIIs are negative side. So ஆல்மோஸ்ட் டேட்டாஸ் நியூட்ரலாக தான் இருக்குது. ஸோ இதை தாண்டி பெருசாக தான் சொல்கிறதுக்கு இல்லை. பட் எஃப்ஐஎஸ் தான் நம்ம வழக்கமாக பார்ப்போம். ஸோ எஃப்ஐஎஸோட பெர்ஸ்பெக்டிவ்லேருந்து பார்க்கும்போது மார்க்கெட் மேபி புல்லிஷாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ இதுதான் என்னுடைய overall analysis on Nifty and banknifty. And நாளைக்கான மார்க்கெட்டில் nifty அண்ட் பேங்க் நிஃப்டியோட சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் பாயிண்ட்ஸை நான் இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ அதை மார்க் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கான மார்க்கெட்டில் இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா make sure like this video and also share this video with your friends. உங்களை அடுத்த வீடியோ பார்க்குறேன். Until then, this is Karan signing off from Master Trades.